பண்றீங்க? இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு சட்னி செய்றீங்கன்னா அது ஒரு வீடியோவா எடுத்து போடுங்க. அந்த மாதிரி போடுங்க மணிமேகலை, சரியா? நான் இந்த லைவ் வந்து 1 hour வர முடியுமான்னு தெரியாது. சரி, முடிஞ்ச வரைக்கும் நான் பேசுறேன், சரிங்களா? காமெடி பாடல் போடுறேன்னு. ஓகே, போடுங்க போடுங்க. அதாவது அஃபீஷியல் சாங்ஸ்னு இருக்கும், அதுல போய் போடுங்க. zeeya's kitchen, நம்ம சேனல் பேர் வந்து zeeya's kitchen. என்னோட இன்னொரு சேனலும் இருக்குதுமா, அது வந்து நான் கொடுக்குறேன். அதுல வந்து சப்ஸ்கிரைபர் கம்மியாக தான் இருப்பாங்க, 500 சப்ஸ்கிரைபர் தான் இருப்பாங்க. பிஸ்னஸ் தமிழ்னு ஒரு சேனல் இருக்கு, அதுல ஒரு 1300 சப்ஸ்கிரைபர் இருப்பாங்க, அவ்வளவுதான். ஏன்னா அதுலலாம் வீடியோ போடுறதுக்கு நேரம் கிடையாது எனக்கு. நேரம் இல்லாததுனாலதான் என்னால அதுல வீடியோஸ் வந்து பண்ண முடியல. வேற ஏதாவது கேள்விகள் கேளுங்க. 9 பேர் லைவ்ல இருக்கீங்க, எல்லாருமே ஒரு லைக்கை போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஃபோன் நம்பர் கொடுங்க அக்கா. என்னுடைய ஷார்ட்ஸ் வீடியோல போய் பாருங்க, என்னோட ஃபோன் நம்பர் இருக்குமா? நீங்க எங்க இருந்து பேசுறீங்க? என்னுடைய ஷார்ட்ஸ் வீடியோ இருக்குல்லம்மா, அதுல போய் பாருங்க, என்னோட ஃபோன் நம்பர் இருக்கு பாருங்க. நான் அதுல வந்து பொருட்கள்லாம் வேணும் அப்படின்னாக்கா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கன்னு சொல்லி ஃபோன் நம்பர் போட்டிருப்பேன். எனக்கு ஃபர்ஸ்ட் வாட்ஸ்அப் பண்ணுங்க, வாட்ஸ்அப்ல வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, இல்லைன்னா வந்து வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. அக்கா நான் தான்க்கா சுகந்தா கிஷோர் பேச, தஞ்சாவூர் அக்கா. ஹாய், தஞ்சாவூரா? சூப்பர் சூப்பர். எங்க தஞ்சாவூர்ல எங்கம்மா? தஞ்சாவூர் நான் பிறந்த ஊர், எங்க ஊரு. நான் எங்க ஊருங்க தஞ்சாவூர், நான் பிறந்த ஊரு. எனக்கு எங்க ஊர் பேரை கேட்டாலே ஒரு சந்தோஷம் வந்துருங்க எனக்கு. வல்லம் வல்லம், ஓகே ஓகே. நாங்க வந்து சீனிவாசபுரம்மா. எங்க அம்மா அப்பாலாம் அங்கதான் இருக்கிறாங்க. என் தம்பி எல்லாருமே அங்கதான் இருக்கிறாங்க. நான் பிறந்தது எல்லாமே வந்து தஞ்சாவூர் தான். நான் பிறந்தது படிச்சது எல்லாமே வந்து தஞ்சாவூர் தான். சீனிவாசபுரம், இப்ப அந்த சிவகங்கை பூங்கா இருக்கு இல்லையா, அங்க தாண்டி போகணும். என்ன பண்றீங்க சுகந்தா கிஷோர்? கண்டிப்பா தஞ்சாவூர் வந்தா பாக்குறேம்மா. நான் இன்னும் தஞ்சாவூர் வரல, கண்டிப்பா வந்தேன்னாக்கா உங்களை மீட் பண்றேன். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களாப்பா சுகந்தா கிஷோர்? சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? லேடி ஜென்னா ஆனா பெண்ணா? பெண்ணாதான் இருக்கும்னு நினைக்கிறேன். வல்லம் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அக்கா. Thank you தேங்க்யூமா. என்னுடைய வீடியோஸ்லாம் பாக்குறீங்களாப்பா? என்ன நான் வீடியோஸ்லாம் கரெக்டா போடுறேன்னா என்னன்னு சொல்லுங்க. என்ன மாதிரி வீடியோஸ் பண்ணலாம், இல்ல நான் இப்போ போடுறதே கரெக்டா என்னன்னு சொல்லுங்கப்பா. எனக்கு ஒரு சில நேரத்துல எனக்கே ஒரு டவுட் வரும். I am Sugantha. Okay okay. Husband பேர் கிஷோரா?
ஒரு சில நேரத்துல எனக்கே தோணும், என்னடா நம்ம வீடியோஸ்லாம் கரெக்டா போடுறோமா இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிப்பேன். சரி ஓகே, நம்ம கரெக்டா தான் போயிட்டு இருப்போம், நமக்கும் ஒரு டைம் வரும் அப்படிங்கிறத நம்பி தான் நான் போயிட்டு இருக்கேன். எனக்கும் ஒரு நேரம் வரும், அதுக்காக நான் வெயிட்டிங், அவ்வளவுதான். அதாவது எனக்கான நல்ல நேரம் வரும்போது எல்லாமே நல்லது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இப்போ லைவ்ல வந்து நிறைய பேர் என்கிட்ட பேசுறீங்க, உங்களை எனக்கு பிடிக்கும் அப்படின்லாம் சொல்றீங்க. அதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அதெல்லாம் கேட்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. நம்மளையும் வந்து 4 பேர் ஃபாலோ பண்றாங்களே அப்படின்னு நினைக்கும் போது. தஞ்சாவூர் வந்து எவ்வளவு சூப்பரா இருக்கும் தெரியுமாங்க? அவ்வளோ வந்து வயக்காடு, வயல்வெளிகள் தான் இருக்கும் எங்க ஊர். எங்க ஊரை நினைச்சாலே வந்து எனக்கு ஒரு அபரீதமான ஒரு சந்தோஷம் வந்துரும். எப்படா எங்க ஊருக்கு போவோன் இருக்கு, எங்க அம்மா வீட்டுக்கு எப்படா போவோன் இருக்கு. இப்போ வந்து குடும்ப சூழ்நிலை காரணம் பாப்பா வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்கா. அவளை விட்டுட்டு நம்ம எங்கேயும் போக முடியாது. தனியாலாம் விட்டுட்டுலாம் என்னால போக முடியாதுங்க. லீவுக்கு பார்க்கலாம், லீவுக்கும் பார்க்கலாம். ஏங்க அப்ப சம்மரா இருக்குங்க. பார்ப்போம். வேற ஏதாவது கேள்விகள் இருந்தா கேளுங்க. இந்த மாதிரி வீடியோஸே நான் பண்றேன், பாருங்க. அப்புறம் வந்து நம்ம ஆன்லைன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நான் வந்து கொஞ்சம் ஒரு பெண் பிஸ்னஸ் பண்றதுங்கிறது பெரிய விஷயம். அந்த அளவுக்கு நீங்க பிஸ்னஸ் பண்றது அப்படின்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பா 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 தான் கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? அதாவது ஒரு ஸ்டேஜுக்கு மேல வந்து நம்ம கஷ்டங்கள் தான் இருக்கும் நம்மளோட லைஃப்ல. ஒரு சிலருக்கு வந்து அதாவது ரேர், ஒரு 10% மக்கள் தான் கொஞ்சம் சந்தோஷமா ஹாப்பியா இருப்பாங்க.